வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
முழு முதல் பொருளே நம் அறிவாய் ஆற்றும். அத்தகைய முழு முதற் பொருள் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய, அதாவது அதை அப்பப்போ சேர்த்து பிரித்து இருக்கக்கூடிய அத்தகைய ஆற்றல் உள்ள இவ்வளவு இருக்கிற போது நான் எனக்கு அது இல்லையே இது இல்லையே, நீ அவர் கொடுப்பாரா இவர் கொடுப்பாரான்னு ஏன் சொல்கிறோம்? இப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் பெற்ற பேராற்றல் பெற்ற இறைநிலை நமக்குள்ளாக நிறைந்திருக்கிறது என்றது தெளிவாக தெரிஞ்சு போச்சுன்னா குறை வருமா? குறையே இருக்காது. அந்த குறையில்லாத நெஞ்சத்தில் அவன் நிறைவாகவே இருக்கிறான். எனவே அந்த உண்மையை உணர்ந்து கொண்டோமானால் எந்த செயல் செய்தாலும் அதுக்குரிய விளைவு அது கொடுத்துக்கிட்டே இருக்குது. சோத்து மேலே பந்து அடிக்கிறீங்க, அந்த பந்தை வாங்கிக்குமா அது சோறு? அதே போல இறைவனுக்கு எதுவுமே தேவையில்லை. நாம் எந்த அலையை போட்டாலும் அந்த அலை திருப்பி நம்மக்கிட்ட தான் வரும். அதான் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்குரிய விளைவு அந்த செயல்லையே தொக்கி நிற்குது பாருங்க, நன்மையும் தீமையும். இதை தெரிந்து கொண்டால் எந்த செயலில் என்ன விளையும், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, இதுதான் கர்மயோகம். கர்மத்தில் அதாவது செயலில் இறைநிலைய அறிவை புகுத்தி வேலை செய்கிற போது இன்னது இன்னளவில் செய்தால் நல்லா இருக்கும், அதுக்கு மேலே போனால் துன்பம் உண்டாகும். அதுதான் கர்மயோகம். இந்த கர்மயோகமும் வினைப்பதிவுகள் நீ என்ன பார்த்தாலும் அதை பார்த்தது அப்படியே உள்ளே போய் தங்கி போகுதுன்னு தெரியுது உங்களுக்கு. 3 வயதுலேருந்து இன்று வரையில் என்னென்ன செய்திங்களா நினச்சி பார்த்தீங்கன்னா வருது. எப்படி போய் அங்கே இருக்குது, எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதான் சுருங்கி எவ்வளோ காலமானாலும் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அவ்வளோ வினைப்பயனும் சேர்ந்து ஒரு Xerox பண்ணி அங்கே அனுப்பிச்சி விட்டு. நான் கேட்கறது, ஒரு குழந்தை எடுத்துகிட்டு வராங்க, இது எத்தனையாவது எடிஷன், ஃபஸ்ட் எடிஷனா செகண்ட் எடிஷனான்னு கேட்கறது. அதனால் ஒரு தரம் Xerox எடுத்தால் ஒரிஜினல் கெட்டுப்பிடுமா? அது அப்படி தான் இருக்கும். அதனால் நாம் அடையிற துன்பத்தை மாத்திரம் இல்லாமல் நாம் நல்ல கர்மம் செய்து பதிவு நல்லா இருந்ததுன்னா பிறக்கிற குழந்தையெல்லாம் நல்லாவே தான் இருக்கும். எனவே நல்ல குழந்தைகள் வேணும்னா தாயும் தந்தையும் நல்ல மாதிரியாக நடந்து இறை உணர்வு பெற்று அறநெறியோடு வாழ்கிற போது தான் நல்ல குழந்தைகளாக பெற முடியும். அப்படி இல்லை தான் இஷ்டம் போல தடமாட்டமான வாழ்க்கையை நடத்திட்டு அந்த குழந்தை வந்து ஏதாயிலும் ஒரு தவறு செய்யணும், சதியம் வந்து எனக்கு பிறந்தது, அவனுக்கு தெரியாது, அந்த குழந்தைக்கு தெரியாது. இல்லைன்னா சொல்லுவான், நீ பெற்ற சனியன்னா நானும் சொல்லுவோம். இந்த முறையில் நாம் அலசி பார்த்து அந்த வினை தூய்மை, இறை உணர்வு, அறநெறி இவ்வளையும் தெரிந்து கொண்டு அந்த விளக்கத்தோடு இருக்கிற போது எந்த செயல் செய்தாலும் அந்த விளக்கம் அந்த செயலுக்கு நமக்கு வெளிச்சமாக இருக்கும். ஆகவே அத்தகைய அறிவை எல்லாரும் ரொம்ப சுலபம், ஆனால் கொஞ்சம் மனசை வச்சு தெரிஞ்சுக்கணும். தெரிந்த பிறகு அதில் நிற்கணும். அதான் கசடர கற்க கற்க நிற்க அதற்கு தகன்னு வள்ளுவர் சொன்னது. அது மாதிரி கற்றுக்கொண்டால் மாத்திரம் போராது, அதே போல செய்து பழகினாதான் நிலைக்கும் என்று கூறி
இந்த நிகழ்ச்சியை நான் முடிச்சு வைக்கிறேன். வாழ்க வளம்.